ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்க. ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। சேஃபாக வந்துட்டேன். பட் இருந்தாலும் அவர் இன்னுமே என் மேலே கோச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ இல்லை, அவர் வெளியில் போயிருக்காங்க, ஏதோ சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வர்றதுக்காக. நான் நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நேற்று நான் எப்படி வந்தேன், எங்கே வந்தேன், அதெல்லாமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருந்தீங்க. அவர் வந்து ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் அவங்கள வந்து கஷ்டப்படுத்தி அவங்க பேச்சை கேட்காம மீறி வந்ததுனால அவங்க இன்னுமே கோவமாகவும் இருக்காங்க. அதே சமயம் என்னை கூப்பிடவும் வரல, நானாக தான் வந்தேன். அதை வந்து நான் சரண்யாக்கா கிட்ட கூட சொல்லலை, சொன்னால் அவங்க எங்கே கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு அண்ணா இங்கே வந்து தெரிஞ்சவங்க ஒரு அண்ணா இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட பேச வச்சு என்கிட்ட இருந்த ப்ரூஃப்ஸ் எல்லாமே காமிச்சு ஓரளவுக்கு வந்து அவங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வீடு வந்து உடனுக்குடனே வந்து அவங்க பார்த்து வச்சுருப்பாங்க போல இருக்கு. நான் வரேன்னு சொன்ன உடனே பாத்திரமும் வந்து வாங்கி வச்சுருந்தாங்க, குட்டி குட்டி பாத்திரம். ஆல்ரெடி நாங்கள் இங்கே 6 மாதம் இருந்தோம் இந்த முன்னாடி, மீன்ஸ் இந்த வீட்டில் கிடையாது, முன்னாடி வேறு வீட்டில் நாங்கள் இருந்தோம். அப்போ வந்து பாத்திரம்லாம் ஒடிசாவுக்கு வந்து அவர் எடுத்துகிட்டு வந்தது கிடையாது. அது எல்லாமே வந்து அப்படியே இருந்துச்சு, பாதி அப்படியே இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. இன்றைக்கி திருப்பி வந்து ஓசூர் போய் எங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கணும். அவரை கூப்பிட்டுட்டு இருக்கேன், என்னை கேட்காத, நீயே தானே வந்த, நீயே தனியாக போ அப்படின்ட்டு கொஞ்சம் கோவப்படுறாங்க. அப்புறம் ஒரு 2 நாள் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன், வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது. ஆனால் சேஃபாக நான் அவர் கூட தான் இருக்கேன். அதுக்கப்புறம் காமிச்சதுக்கப்புறம் தான் அவரும் நம்பினார் எல்லா விஷயங்களும். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் ஃபோன் பண்ணியும் கேட்டதுக்கப்புறம் மழுப்பிக்கிட்டு தான் இருந்தாங்க. என்னாச்சு, அவள் வந்து உன்கிட்ட வந்து நம்ம ஃபேமிலி பிரிஞ்சு போகணுன்றதுக்காக அவங்கக்கிட்ட போய் பேசுகிறா, அவ சொல்கிறது எதுவுமே நம்பாத அப்படின்ற மாதிரி எல்லாமே நிறைய பேசினாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே விட்டுட்டேன். நான் வந்து இப்போ பாருங்க, நான் உங்கள் கூட தான் இருக்கேன் சரிங்களா. இப்போ நான் நல்லவளோ கெட்டவளோ அப்படின்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்குமா என்ன? இப்போ நான் இவ்வளோ தூரம் உங்களுக்காக வந்திருக்கேன். அப்படி நீங்கள் எனக்கு வேண்டாம், உங்கள் வீட்டாளுங்க எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சேன்னா எனக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகாதுங்க என் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு, 10 நிமிஷம் ஆகாது இங்கேருந்து என் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் வந்து அவங்க சுச்சுவேஷனை வந்து நிறைய புரிஞ்சுக்கிட்டாங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த எப்படி சொல்கிறது, அந்த கோவம் அப்படின்றது வந்து இருந்துட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து அவர் மனசு மாறணும்னு நீங்கள் நிறைய பேர் வேண்டிக்கிட்டீங்க. அவர் கூட தான் இருக்கேன். அவர் வந்து கொஞ்சம் சமாதானத்துக்கப்புறம் நான் கண்டிப்பாக அவரோட நான் வந்து வீடியோ போடுறேன். அவர் இப்போதைக்கு வரமாட்டாருன்னு தான் என்கிட்டயே சொன்னார், என்னெல்லாம் வீடியோலலாம் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகேங்க, நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனீங்கன்னாவே அதுவே போதும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் வீடு தான் கொஞ்சம் வந்து டிசப்பாயிண்ட்டாக இருக்குது. நைட் தூங்க முடிய மாட்டேங்குது, கத்துறாங்க.
என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும். பாத்ரூம்ஸ் எல்லாமே நீட்டாகவே இல்லை. இங்கே வந்து ஒரு தாத்தா பாட்டி இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப கலீஜ் பண்ணுறாங்க. ஓனர் வந்து இன்னைக்கு வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லணும். நிறைய பிரச்சனை இருக்குது. தாண்டி இங்கே சர்வே பண்ண முடியுமா என்னன்னு தெரியல எனக்கு. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது இங்கே எனக்கு இருக்கிறது. அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது எல்லாமே. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. சரி, நான் வந்து நேற்று எப்படி வந்தேன், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். பாதியிலே வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். இப்படியே என் ஃபோன் வந்து ஃபுல்லாகவும் வந்து கம்மி சார்ஜர் தான் இருந்துச்சு. அதனால கொஞ்சம் இது பண்ணிட்டேன். சரி வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
ஒரு வழியாக பெரிய மூச்சு பட்டு ஓசூர் பஸ்ஸில் உட்காந்துட்டேன். இங்கே பாருங்களேன் எப்படி வேர்த்து கொட்டுதுன்னு. சத்தியமாக சொல்கிறேன், ஒரு ஆளாக வந்துடுறாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அதுவும் லக்கேஜில் எடுத்துகிட்டு வர்றது. ஏன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், ஆரி ஒர்க்ஸ்க்கு நான் வந்து வாங்கியிருந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் வெயிட் தான். அதில் வந்து பேக்கில் வந்து வச்சுருந்தேன். இன்னொன்று வந்து ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் எடுத்திருந்தேன். அதுவே என்னால் தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்திருக்கேன். என்னால் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. நான் வந்து பஸ்ஸில் உட்காந்துட்டேன். எவ்வளோ மணிக்கு போகும், எவ்வளோ மணிக்கு ரீச் ஆகும்னு தெரியல. இப்போது டைம் கிட்டத்தட்ட வந்து 9:17, மேபி 10 மணிக்கு எடுக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓசூர் போனதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பார்க்குறேன்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது அந்த மலை. எவ்வளோ பெரியசாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமா? அது ரொம்ப பக்கமாக இருக்குங்க பாருங்களேன். எவ்வளோ அழகாக இருக்குது இயற்கை. இது பார்க்கும்போதெல்லாம் கொஞ்சம் மனசுக்கு வந்து ஏதோ ஆறுதலாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது. இது என்னன்னு தெரியலையே. எவ்வளோ பக்கத்துல இருந்து பார்க்குறோம் பார்த்தீங்களா? ரொம்ப பக்கமாக தான் இருக்கு பாருங்க. ஒரு இடத்துல நிழல் இருக்கு, ஒரு இடத்துல வெயில் இருக்கு, அந்த மாதிரி தான் இருக்கு. இங்கெல்லாம் வீடு கட்டியிருக்காங்க. ஆனா அங்க பாருங்களேன், அவங்க பயமே இல்லாம இருக்காங்க. மேபி இத ஷேக் ஆகுதோ இல்லைன்னா ஏதாவது ஆச்சுன்னா மழை வந்தாலுமே வந்து இதாயிடும் இல்லைங்களா? பார்க்கவே பயமா இருக்கு. எவ்வளோ பெருசா இருக்கு, எங்க வரைக்கும் இருக்குன்னு தெரியலையே. உங்களுக்கு இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் பஸ்ல போயிட்டே தான் இருக்கேன், சுத்தமாக முடியல. ஆனால் லைஃப்பில் தனியாக ஒடிசாலேருந்து இங்கே வர்றதுன்றது உண்மையாகவே என்னால் நம்ப முடியல. எவ்வளோ பக்கமாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பார்க்க அந்த இதெல்லாமே. இன்னும் பஸ்ஸில் தான் உட்காந்துட்ருக்கேன். டைம் வந்து 1:57 தான் ஆகுது. ஐயோ கடவுளே, முடியல. ரொம்ப டயர்டாயிட்டேன். சத்தியமாக அழுகாத குறை மட்டும்தான். அவ்வளோ டயர்டு, தனிமையாக இருக்கிறது, யாருக்கும் பேசுறதுக்கு கூட இல்லாமல். அதனாலே வீடியோ எடுக்கிற மாதிரி ஆயிடுது எனக்கு, உங்ககிட்ட பேசுகிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன் என்னோட ஃபேஸ் வந்து எந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இன்னும் 3-4 மணி நேரம். எப்பா முடியலடா.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தூரம் வரைக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னும் அதை முடிய பாடு இல்லை. எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? குட்டி குட்டியாக செடிங்கெல்லாம் ஆயிட்டு எவ்வளோ பெருசாக இருக்குது, பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி இடம் பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அது ஏன்னு தெரியல, சின்ன வயசுலேருந்தே அப்படிதான். இந்த மாதிரி இடத்துக்கு வந்தேன்னா அவ்வளோ இஷ்டமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த மேலே போய் உச்சியில இருந்து நின்று பார்க்கணுன்னு அதுவும் ஒரு ஆசை தான். பட் அது நடக்காத காரியம். பட் என்ன பண்ணுறது, ஆசைக்கு அதிகம் எல்லாம் இல்லைல்ல. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இதை பார்த்த உடனே தான் எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. மனசுக்கு வந்து லேசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இன்னும் போயிட்டே இருக்கு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓசூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு வந்ததுக்கப்புறம். ஏன்னா இந்த இடத்துல நிஜமாவே சொல்கிறேன், நிறையா ஓல்டு மெமரிஸ், ஸ்கூல் போகிற மெமரிஸ் எல்லாமே வந்துச்சு. அங்கே கோபுரம் இருந்துச்சா, அதை எடுக்கலான்னு பார்த்தா வண்டி வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஓசூருக்குள்ளே போயிட்டேன். போயிட்டு வீடியோ எடுத்திருக்கும் போது எல்லோரும் என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரியே ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து முக்காடு போட்டுக்கிட்டேன், யாரும் வரக்கூடாது சாமி அப்படின்னு சொல்லிக்கிட்டு யாரும் வராமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பாருங்கள், வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடு பார்த்து பாதி வேலையை முடிச்சிருக்காரு. இங்கே பாருங்களேன், புது பாத்திரங்கள்லாம் வாங்கியிருக்காரு. ஆல்ரெடி நாங்கள் வந்து முன்னாடி வந்து தமிழ்நாட்டில் ஸ்டே பண்ணும்போது பாத்திரம்லாம் எதுவும் எடுத்துகிட்டு போகல. நல்ல வேலை அது இப்போ யூஸ் ஆகிட்டுருக்கு. இது ஃபுல்லாக வந்து புது பாத்திரமாக வாங்கிட்டு வந்திருக்காரு. நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வந்துடுறேன். ஆனால் இன்னுமே கோவமாக தான் இருக்கார் அவரும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஓகே, நான் ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டா வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். வீடு பார்க்கும்போதே கொஞ்சம் பயங்கரமாக பயமாக இருக்குது. ஓகே, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எப்படி எல்லாமே நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வர்றதுக்குள்ளேயே பாதி வேலை வந்து அவர் முடிச்சிருக்காரு. இப்போ வந்து எங்கேயோ போயிருக்காரு, எதுவும் சொல்லலை என்கிட்ட, எங்கே போகிறேன் எங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி என்ன பண்ணுறதா, கொஞ்ச நாள் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஆயிடுச்சு நேற்று. நான் சொன்னதை வந்து அவங்க நம்பலை. நான் அவங்க வீட்டில் வந்து என்கிட்ட பேசின விதம் அதை எல்லாமே நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தேன். அதை எல்லாமே காட்டினதுக்கப்புறம் தான் அவர் வந்து அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம், அப்போது அதை அவங்க நம்ப மாட்டேன்றாங்களே, அவங்க அப்பா அம்மா சொல்கிறதும் நம்புகிறாங்க. இப்போ வந்து எந்த பக்கம் தப்பு இருக்குது, எந்த பக்கம் ரைட் இருக்குன்னு அவங்க அங்கே இல்லை. அது ஒரு விஷயம். அதனாலையும் நான் வந்து அவங்கக்கிட்ட ரொம்ப ஃபோர்ஸ் எல்லாம் பண்ணல. நான் வந்து சரிங்க, ஓகே, உங்களுக்கு மேபி தோணும் நான் தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறதை மட்டும் நீங்கள் கேளுங்க. கேட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன டிசிஷன் எடுத்தாலுமே நான் அதை ஆக்செப்ட் பண்ணிப்பேன். கண்டிப்பாக நீங்கள் என்னை விட்டு போகிறேன்னு சொன்னாலும் நான் அதை கண்டிப்பாக செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன். நான் உன்னை விட்டுட்டு போகிறதுக்காகவா இவ்வளோ தூரம் கல்யாணம் பண்ணி உன்னை அங்கே கூட்டிகிட்டு போய் வச்சு உனக்கு தேவையானது எல்லாமே நான் பண்ணதுக்கு? நான் ஒன்றும் அந்த மாதிரி கேவலமான பையன் கிடையாது, எனக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு கழட்டி விடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசினாங்க. நிறைய என்கிட்ட சண்டை போட்டாங்க. இன்னுமே அந்த சண்டை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் அவங்க மேலே எந்த ஒரு தப்புமே இல்லை. எல்லாமே ஃபுல்லாக வந்து மெனிப்புலேட்டுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா என்னதான் இருந்தாலும் இப்போ என் அம்மா என்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னும் போது அவங்க என்ன சொன்னாலும் நான் நம்புவேன் இல்லைங்களா? அதனால நான் புரிஞ்சுக்கிட்டேன் அவரை. நான் அவரை தப்புன்னு சொல்லலை, கரெக்டுன்னு சொல்லலை. பட் அவங்களோட இடத்துலேருந்து அவங்க எந்த பாயிண்ட் ஆஃப்லேருந்து பேசுகிறாங்க அப்படின்றத மட்டும் நான் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அதிகமாக வந்து அவங்கக்கிட்ட வந்து ஃபோர்ஸ் பண்ணல. நான் வந்து அதை தான் ரொம்ப நல்லதுன்னு எனக்கு தோணுச்சு. அதுவும் உண்மையாகவே நல்லதுன்னு தான் இப்போது வரைக்கும் எனக்கு தோணுச்சு. ஏன்னா ரொம்ப நான் வந்து பேசியிருந்தேன், சண்டை போட்டிருந்தேன் அப்படின்னா எந்த ஒரு யூஸுமே இருந்திருக்காது. நான் எதுவுமே பேசாமல் இருந்ததுக்கப்புறம் தான் அவரே வந்து அவள் மேபி தப்பு பண்ணாமல் அவள் இவ்வளோ கஷ்டப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவங்க இது பண்ணாங்க. பட் அவர் வந்து எனக்கு டைம் கொடுத்துருந்தாங்க, நான் அதை கேட்கல இல்லைங்களா? அதை வந்து கொஞ்சம் கோவப்படுறாங்க. மற்றபடி எல்லாமே ஓகே தான். இப்போ நேற்று வந்து என்னால் சுத்தமாக குளிக்க முடியல, ஃபுல்லாக கோல்ட் ஆகிட்டு ஜுரம் வந்துடுச்சு. நான் என்ன பண்ணேன், நல்ல வேளையா நான் வந்து கையில் போகும்போதே நான் வந்து மெடிசன் வாங்கிட்டு போயிருந்தேன். அந்த மெடிசன் வந்து சாப்பிட்டுட்டு பிஸ்கெட் இருந்துச்சு, பிஸ்கட் தொட்டு சாப்பிட்டுட்டு நான் படுத்துட்டேன். படுத்துட்டு நான் மார்னிங் வந்து ஒரு 8-9 மணிக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு வீடு எல்லாமே கொஞ்சம் ரொம்ப அழுக்காக இருக்குது. நான் வந்து நாளைக்கு வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இப்போதைக்கு நாங்கள் பொருள் வாங்க ஏதாவது வாங்க போகணும். அதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுதுங்களா. நிறைய பேர் வந்து சிஸ்டர் நீங்கள் போய் ரீச் ஆகிட்டிங்களா, போய் ரீச் ஆகிட்டிங்களான்னு கேட்டுகிட்டே இருந்தீங்களா. அதனால தான் உங்கள்கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷனாக உங்கள்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஹஸ்பண்ட் கம்பெனி பக்கத்தில் தான், எந்த இடம்னு எதுவும் கேட்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்க வந்து கோவப்பட சான்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் வந்து சேஃபாக தான் இருக்கேன், கண்டிப்பாக இருக்கணும்னு நினைக்கிறேன். பட் இன்னும் அவங்களுக்கும் எனக்கும் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அது பாதி இருக்குது. அதையும் நான் கிளியர் பண்ணணும். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து அவங்க கூட இருந்து அதை நான் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் எனக்கு உறுதுணையாக இருக்கணும். நானும் வந்து அவங்கக்கிட்ட நிறைய எடுத்து புரிய வைக்க ஆரம்பிக்கிறேன். அவங்க புரிஞ்சாங்கன்னா ஓகே, பட் இல்லைன்னா அதுக்கப்புறம் டைரெக்டாக மாமியார்கிட்ட பேசி நான் வந்து இது ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும். இல்லைன்னா எங்கள் ரெண்டு பேருக்கும் இது மாதிரி இடைஞ்சல் ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அவர் ஒரு பக்கம் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஓகே, இப்போ கூட எங்கேயோ போயிருக்காங்க, என்கிட்ட சொல்லலை. சரி ஓகே, எங்கேயோ போயிட்டு வரட்டும், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும், ரொம்ப வந்து ப்ரெஷர் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், ஒரு 12 மணிக்கு வந்து நம்ம கிளம்பலாங்க. என் வீட்டுக்கு இது திங்ஸ் எதுவுமே இல்லை. அந்த பாத்திரங்கள் நீங்கள் பார்த்தீங்களா, அவ்வளோதான். இண்டக்ஷன் வந்து அவரே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க கம்பெனியில் இருந்துச்சுங்களா, அதை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அது ஓகே, மேபி அதை வச்சு கொஞ்சம் ஒரு 2-3 நாள் ஓட்டலாம். அதுக்கப்புறம் கேஸ்க்கு வந்து எங்கேயாவது கேட்டு பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு. என்ன ஆக போகுதுன்னு நான் நெக்ஸ்ட் அப்டேட்டில் வந்து என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். Thank you so much எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நான் சேஃபாக இருக்கேன், சேஃபாக இருக்கேன். ரொம்ப நன்றி. நீங்கள் பண்ணியிருந்த பிளெஸ்ஸை வந்து கண்டிப்பாக என்னையும் அவரை சேர்த்து வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது சேர்ந்தது அப்படியே இதுவாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இடையில அவர் திருப்பி ஏதாவது இது பண்ணி, ஏன்னா அவர் வச்சதே என்னென்னா, நான் இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க அங்கே கிளம்பிடணும் அப்படின்னு தான் அவர் பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு அண்ணா கிட்ட பேசி அவரை நான் வந்து இங்கே இருக்க சொல்லி நான் கேட்டதுக்கப்புறம் அவர் போக சொல்லி தான் இது பண்ணியிருந்தேன். இல்லைன்னா இவ்வளோ நேரத்துக்கு அவர் ஒடிசாவில் இருந்திருப்பார். நான் வந்து தமிழ்நாட்டில் வந்து அவரை தேடிட்டு இருந்திருப்பேன். அந்த அண்ணா தான் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஓகே, எல்லாமே இப்போது பரவாயில்ல. இதை விட இன்னும் மோசமான சூழலெல்லாம் தாண்டி வந்திருக்கேன். இது சின்ன விஷயம். நான் அவரை வந்து கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அது வந்து செட் ஆகிடும். ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். Thank you so much எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய் எல்லாருக்கும். என்னை நிறைய பேர் மிஸ் பண்ணியிருந்தீ, சாரி, வாய் ரொம்ப வலுது. என்னை நிறைய பேர் வந்து ப்ரேயர் பண்ணீங்க, நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், நான் நைட்டெல்லாம் தூங்கலை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காகவே நான் சீக்கிரமாக குளிச்சு முடிச்சு உடனே வந்து வீடியோ போட்டுடலாம், ஏன்னா நிறைய பேர் கொஞ்சம் பயமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சேஃபாக இருக்கேன், யாரும் என்னை பற்றி வரி பண்ணிக்காதீங்க. ஆனால் நெக்ஸ்ட் அப்டேட் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன், என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் என்னென்னலாம் பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரில. வீட்டில் ஃபோன் பண்ணியிருந்தாங்க மார்னிங், அதுவும் எனக்கு ஃபோன் பண்ணல அவங்க, அப்படின்னா என் ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது இன்னும் பேசியிருப்பாங்க போல இருக்கு, எடுத்துகிட்டு வெளில போயிட்டாரு. சரி ஓகே, என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். பாய்.